நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதி என்று விருது பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் வழக்கறிஞர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீதும் மதுரை மக்களால் மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதி என்று தொடர்ந்து இரண்டு முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றவாதி உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்கள் மீதும் சாதி ரீதியாக வன்மம் கற்பிக்கின்ற வகையில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இரண்டு நீதிபதிகள் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பை மதிக்காமல் அவசர கதியிலே மதச்சார்பின்மை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை இல்லாமல் ஒரு நீதிபதி வழங்கிய உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்திருக்கின்ற வேளையிலே, மேல்முறையீடும் நிலுவையில் இருக்கின்ற வேளையிலே அவசர கதியிலே நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை என்கின்ற பெயரிலே இந்த மக்களை அமைதியாக இருக்கின்ற மதுரையையும் தமிழ்நாட்டையும் அயோத்தி போல ஆக்க வேண்டும் என்கின்ற ரீதியிலே நீதியரசர் மாண்புமிகு ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய உத்தரவுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்கின்ற பெயரில் நேற்றைக்கு முதல் நாள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் சங் பரிவாரத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் என்கின்ற போர்வை போர்வையில் கலவர கும்பல்கள் வேண்டுமென்றே ஜனநாயகவாதிகளான சிறந்த ஜனநாயகவாதிகளான தோழர் மரியாதைக்குரிய முனைவர் வழக்கறிஞர் thirumavalavan அவர்கள் மீதும் தோழர் வெங்கடேசன் அவர்கள் மீதும் சாதி ரீதியாக வன்மத்தை கற்பித்து முழக்கம் எழுப்பியிருக்கிறார்கள். இது எங்களை போன்ற ஜனநாயகவாதிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனை கண்டித்து நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் முன்பாக மதச்சார்பின்மை வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஒரு போராட்டம் நடந்தது. தற்போது அதன் தொடர்ச்சியாக மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலும் சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம், சமூக நீதி வழக்கறிஞர்கள் சங்கம், இடதுசாரி சிந்தனையாளர்கள், முற்போக்கு வழக்கறிஞர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த ஜனநாயகவாதிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாடாளுமன்ற நடைமுறை நடைமுறையில் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறாக தன்னுடைய பதவியை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதனை அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்டம் வழிவகுத்திருக்கிறது. இம்பீச்மெண்ட் நடவடிக்கை, இம்பீச்மெண்ட் முறையை கொண்டு வருவதற்கு நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் இடம் இருக்கிறது, வழிகாட்டுதல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பு மத நல்லிணக்கத்திற்கு எதிராக இருக்கிறது என்கின்ற கருத்தை ஏகோபித்த மக்கள், குறிப்பாக திருப்பரங்குன்றம் மதுரையில் அமர்ந்திருக்கிறது, மதுரையைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல தமிழகம் முழுவதற்கும் அந்த தீர்ப்புக்கு எதிரான நிலை மக்களிடம் இருக்கிறது. அதனுடைய எதிரொலியாக மக்களின் பிரதிநிதிகளாக முனைவர் வழக்கறிஞர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் அவர்களும் இம்பீச்மெண்ட் நடவடிக்கை வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அதனை ஏற்று இந்தியா கூட்டணி வழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் Gr Swaminathan அவர்களுக்கு எதிராக கையெழுத்து தீர்மானத்தை கொண்டு வந்து நேற்றைக்கு முதல் நாள் நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய விவாதமாக இது மாறியிருக்கிறது. நேற்றைக்கு நேற்றைய தினம் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களிடம் இந்தியா கூட்டணியின் சார்பில் அவர் மீது இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கை மனுவை இந்தியா கூட்டணியின் சார்பிலே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதனை மடைமாற்றும் விதமாக திட்டமிட்ட சங்கி கும்பல்கள் இதனை ஒரு சாதி கலவரமாக மத ரீதியாக ஏற்கனவே பிளவுபடுத்தி நினைத்தவர்களுடைய எண்ணம் ஈடேறாத நிலையில இங்கே எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் மீதும் தோழர் வெங்கடேசன் அவர்கள் மீதும் சாதிய ரீதியாக வன்மத்தை கொண்டு வெளிப்படையாக நீதிமன்ற வாயிலிலே ஆர்ப்பாட்டம் என்கின்ற பெயரிலே அவர்கள் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு மிக மோசமான வார்த்தைகளால் அவர்களை வன்மத்துடன் அவர்கள் சாதிய வன்மத்துடன் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற வன்மத்துடன் அவர்கள் முழக்கம் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை என்பது தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்கக்கூடாது, காவல்துறை வேடிக்கை பார்க்கக்கூடாது. உடனடியாக இந்த சமூக விரோத நடவடிக்கையிலே சாதி கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நடவடிக்கையிலே ஈடுபட்ட வழக்கறிஞர் போர்வை வழக்கறிஞர்கள் என்ற போர்வையிலே வந்த அந்த கலவர கும்பல்கள் மீது உடனடியாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே வேளையிலே நீதித்துறைக்கு வழக்கறிஞராகிய நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் தாங்கி நிற்கக்கூடிய சமூக நீதி, நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை உள்ளிட்ட அடிப்படை தத்துவங்களுக்கு எதிராக நீதித்துறை தன்னுடைய மாண்பை மாற்றிவிடக்கூடாது. நீதித்துறை மாண்பு பாதுகாக்கப்பட வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். கடைசி மனிதனுடைய புகலிடம் நீதிமன்றம் தான் என்பதை நீதிமன்றம் நிரூபிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலைக்கு நீதித்துறை ஆளாகி இருக்கிறது. அந்த கவலையை நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முன்வைத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் இரண்டு நீதிபதிகள் எம் எம் சுந்தரேசன் அவர்களும் கல்யாண சுந்தரம் அவர்களும் வழங்கிய அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு நீதிபதி வழங்கிய அந்த நீதியரசர் Gr Swaminathan வழங்கிய அந்த உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது அது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம், அது மக்களுடைய ஒற்றுமையை பாதிக்கும் என்கின்ற எங்களுடைய கவலையையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முற்போக்கு வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வைக்கின்றோம்.